Hi everyone, welcome to TAKKUNU HINDI YouTube channel. நீங்க ஒருவேளை ஹிந்தி பேசுறவங்க கூட இருக்கீங்க அப்படின்னாலோ, நார்த்ல இருக்கீங்கனாலோ, இல்லைன்னா ஒர்க் விஷயமா பிசினஸ் விஷயமா நிறைய நேரம் ஹிந்திக்காரங்களோட நான் பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு நினைச்சாலோ, நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, ஹிந்தி பேசுறது புரியுது, ஆனா ரிப்ளை பண்றதுக்கு தான் வரமாட்டேதுன்னு. அதுக்காக தான் இன்னைக்கான வீடியோ. ரொம்ப சில வார்த்தைகள் சில வாக்கியங்கள் மட்டுமே தெரிஞ்சுட்டு நல்லா ஹிந்தி பேச தெரிஞ்ச மாதிரி காமிச்சுக்க முடியும். இதை மட்டுமே வச்சுட்டு கடந்து போறதுக்காக சொல்லல, இது நீங்க ஃப்ளூயண்டா பேசுறதுக்கான ஒரு முதல் படியா இருக்கும். என்னென்ன வார்த்தைகள் அதிகபட்சம் யூஸ் பண்ணுவாங்க, என்னென்ன சென்டென்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, எந்த சுச்சுவேஷன்ல யூஸ் பண்ணுவாங்க, எல்லாமே தெளிவா சொல்லி கொடுக்க போறேன். ஒவ்வொரு எக்ஸாம்பிள் வச்சு சொல்லி கொடுக்க போறேன். சோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இப்போ வாங்க இன்னைக்கான வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிடலாம். மொதல் விஷயம், யாராவது ஒருத்தர் உங்ககிட்ட ஒரு பொருளை காமிக்கிறாங்க, இல்ல ஒரு சாப்பாடு எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க, ஒரு புது மொபைல் வாங்கிட்டு இது எப்படி இருக்குன்னு கேக்குறாங்க, நம்ம என்ன பதில் சொல்றது? ஹிந்தில சொல்லி ஆகணும் அப்படிங்கிற நிலைமையில பஹுத் படியா சொல்லுங்க. பஹுத் படியா அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். இத பேச்சு வழக்கு ஹிந்தில நிறைய யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒரு படத்தை பத்தி சொல்லும் போது, ஒரு பொருளை பத்தி, சாப்பாட்டை பத்தி, இந்த மாதிரி எல்லா நேரத்திலயும் பஹுத் படியா அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரா இருக்குன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் டைம்ல இருந்து இந்த வார்த்தையை யூஸ் பண்ணி பாருங்க. அடுத்தது, நம்ம கிட்ட யார் எந்த விஷயம் சொன்னாலுமே உங்களுக்கு அது புரியுதுங்கிற பட்சத்துல, அதை ஒத்துக்கிறீங்கன்ற பட்சத்துல சரின்னு சொல்லுவீங்களா, ஓகே சொல்லுவீங்க இல்லையா? அதுக்கு சொல்ல வேண்டிய ஹிந்தி வார்த்தை டீக் ஹே. டீக் ஹே. கொஞ்சம் அவங்க ஸ்லாங்கையும் உள்ள கொண்டு வந்துருங்க. டீகே டீகேன்னு சொல்லாம டீக் ஹே டீக் ஹே டீக்கு ஹே தனித்தனியா ஒரு ஒரு சின்ன பாஸ் கொடுத்து சொல்லுங்க. ஸோ யாராவது ஏதாவது ஒரு விஷயம் சொல்லும் போது நீங்க ரிப்ளை பண்றதுக்கு பதிலா ஓகே ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு கிளம்பணும்னாலும் நீங்க இந்த டிகே டிகேவை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது, நீங்க ஃப்ரெண்ட்ஸ்குள்ள பேசிட்டு இருக்கும் போதும் சரி, இல்ல ஆஃபீஸ் ரிலேட்டடா பிசினஸ் ரிலேட்டடா எங்கேயாவது பேசிட்டு இருக்கும் போதும் சரி, பேச்சு முடியும் போது சரி போலாம், சரி கிளம்பலாம் அப்படின்னு ஒரு டாக் வரும் இல்லையா? இந்த ஒரு வார்த்தை இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். கிளம்பலாம் இல்ல போலாம், let's go அப்படிங்கிற மாதிரி விஷயத்த சலோ அப்படின்னு மட்டுமே சொல்லலாம். சலோ சலோன்னு சொன்னாலே போதும், சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்றதா அர்த்தம். இதை வேணும்னா டீகே சலோ அப்படின்னு வேணா நீங்க மாத்திக்கலாம். டீகே முன்னாடி படிச்சோம் இல்லையா, அதையும் சலோவையும் சேர்த்துக்கலாம். டீகே சலோ அப்படின்னு சொன்னா சரி வாங்க போலாம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் கொடுக்கும். இதுவே ஆக்சுவலா போதுமானதுதான். பேச்சு வழக்குன்னு வரும்போது இதுவே போதுமானது. இன்னும் நான் ஃபுல் சென்டென்ஸ் கத்துக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்க இதை கத்துக்கோங்க. சலோ சல்தே, சலோ சல்தே அப்படின்னா வாங்க போலாம் அப்படின்னு ஃபுல்லா சொல்றது. டீக் ஹே சலோ சல்தே ஹே இப்படி எல்லாம் நீங்க தொடர்ந்து சொன்னீங்கன்னா ரொம்ப ஃப்ளூயண்டா பேசுற மாதிரி காமிச்சுக்கலாம். பட் ஒரு சின்ன விஷயம், திக்கி திணறி எதுவும் பேசாத மாதிரி நிறைய வாட்டி ப்ராக்டிஸ் பண்ணி பாத்துக்கோங்க. ஒரு ஃப்ளோவா வரணும். டீக் ஹே சலோ சல்தே அப்படின்னு சொல்ற அளவுக்கு வரணும். இப்போ நான் இந்த வார்த்தைகள் சொல்லி கொடுக்கும் போதே நீங்க சவுண்டா ப்ராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க. சலோ சல்தே ஹே, சலோ சல்தே ஹே. இந்த மாதிரி படிக்கிறது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். அடுத்த வார்த்தைக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் நீங்க என்னோட ஒர்க்கு கொடுக்குற ஒரு என்கரேஜ்மெண்ட். இப்போ அடுத்த வார்த்தைக்கு போயிடலாம். அடுத்தது அச்சா அப்படிங்கிற வார்த்தை. இந்த அச்சாங்கிற வார்த்தைய ஒவ்வொரு விதங்கள்ல சொல்லுவாங்க. அந்த விதத்துக்கு ஏத்த மாதிரி இதோடைய அர்த்தமும் மாறிக்கிட்டே வரும். பொதுவா பார்த்தா நல்லது, நல்ல விஷயம், அழகா இருக்கு, நல்லா இருக்கு, இந்த மாதிரி சொல்லணும்னா அச்சாவை யூஸ் பண்ணுவாங்க. இதுதான் அதோடைய சரியான அர்த்தம். இதுவே உங்ககிட்ட ஒருத்தர் ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம் சொல்றாரு, ரொம்ப ஆச்சரியப்படுறீங்க, அப்படியா அப்படின்னு கேட்கணும்னு நினைக்கிறீங்க. அப்ப கூட நீங்க என்ன சொல்லலாம் தெரியுமா? அச்சா அப்படின்னு கேட்கலாம். அச்சா அப்படின்னா அப்படியா அப்படின்னு ஷாக் ஆகி கேக்குறதா அர்த்தம். ஆனா அந்த டோனை கவனிச்சுக்கோங்க. அச்சா அப்படி சொல்லல, அச்சா அப்படின்னு கேக்குற மாதிரி கேட்கணும். இது ஒரு இடம், அச்சாவை வித்தியாசமா யூஸ் பண்ற இது ஒரு இடம். இன்னொன்னு, ஏதாவது நமக்கு சொல்லி புரிய வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா ஓ சரி சரி புரிஞ்சிருச்சு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி ஹிந்திக்காரவங்க எப்படி சொல்லுவாங்க, ஓ டீகே டீகே அச்சா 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 அப்படின்னு சொல்லுவாங்க. அச்சா அச்சான்னு சொல்லும் போது இந்த இடத்துல அவங்களுக்கு புரிஞ்சிருச்சு போல இருக்கு அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இதையே நீங்களும் இதுக்கப்புறம் பயன்படுத்தலாம். அப்படியான்னு கேட்கணும்னாலும் அச்சாவை சொல்லலாம், ஆஹ் ஓகே புரிஞ்சிருச்சுன்னு சொல்லணும்னாலும் அச்சாவை சொல்லிக்கலாம். இல்ல உண்மையிலே ஒரு நல்லது, நல்ல விஷயம், நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லணும்னாலும் அச்சாவை யூஸ் பண்ணலாம். சோ அச்சாவை பொறுத்தவரையிலும் ரொம்ப முக்கியமான வார்த்தை, எல்லாருமே தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய வார்த்தை. அடுத்த ரொம்ப முக்கியமான ஒரு வாக்கியம், ஒரு சென்டென்ஸ் சொல்ற, கியா பாத் ஹே அப்படின்னு கேக்குறது. கியா பாத் ஹே அப்படிங்கிறது ரெண்டு இடங்கள்ல யூஸ் ஆகும். ஒண்ணு கேள்வி, அதுதான் நம்ம இப்ப பாக்குறோம். கியா பாத் ஹே அப்படிங்கறத கேள்வியா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா என்ன விஷயம்னு கேக்குறது. சோ யாராவது உங்ககிட்ட ஏதாவது ஒரு விஷயம் பேச வராங்கன்னா அப்ப நீங்க இதை யூஸ் பண்ணி பாருங்களேன், கியா பாத் ஹே அப்படின்னு கேளுங்க, என்ன விஷயம் அப்படின்னு கேக்குற மாதிரி இருக்கும். சோ இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ஒரு சென்டென்ஸ். இதை அப்படியே மனப்பாடம் பண்ணிட்டு யார் பேச வந்தாலும் சரி, நேர்ல சொல்றேன், நேர்ல பேச வந்தாலும் சரி, இல்ல போன் பண்ணி பேசுறதுக்கு ஆஹ் ஆரம்பிச்சாலும் சரி, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு நம்ம கேட்போம் இல்லையா? அந்த மாதிரி கியா பாத் ஹே அப்படின்னு நீங்க கேட்கலாம். கியா பாத் ஹே. என் கூட சேர்ந்தே பிராக்டிஸ் பண்ணிட்டே வாங்க, சத்தமா சொல்லிட்டே வாங்க. கியா பாத் ஹே. இதே சென்டென்ஸ் ஒரு வார்த்தை கூட மாறாது, ஆனா அர்த்தம் அப்படியே மாறிடும். அது எந்த இடம்னு சொல்றேன். யாருக்காவது நீங்க அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா அவங்க ஏதோ ஒரு செயல் செய்யறாங்க, அது என்ன செயலா வேணாலும் இருக்கலாம். அந்த செயல் எவ்வளவு அழகா செஞ்சிருக்காங்க பாரு, என்ன ஒரு சூப்பரா இவங்க பெர்ஃபார்ம் பண்றாங்க, எவ்வளவு சூப்பரா இவங்க ஸ்பீச் கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் அப்ரிஷியேட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இரு இதே கியா பாத் ஹே அப்படிங்கிறத டோன் மட்டும் மாத்திக்கங்க. அதாவது கேட்கக்கூடிய விதத்தை மட்டும் மாத்திட்டு கியா பாத் ஹே அப்படின்னு கேட்காம கியா பாத் ஹே அப்படின்னு சொல்லுங்க. இது வந்து நீங்க அவங்கள அப்ரிஷியேட் பண்றதா ஒரு ஸ்டேட்மெண்ட்டா அமைஞ்சிரும். ஒரு எக்ஸாம்பிளோட நான் புரிய வைக்கணும்னா, உங்க ஆபீஸ்ல ஒருத்தர் அழகா பிரசன்டேஷன் பண்ணி சூப்பரா எக்ஸ்பிளைன் பண்றாரு. அப்போ நீங்க அவரை அப்ரிஷியேட் பண்ணணும் இல்லையா? அதுக்கு நீங்க என்ன சொல்லலாம்? கியா பாத் ஹே அப்படின்னு சொல்லலாம். கியா பாத் ஹே அப்படின்னா எவ்வளவு அழகா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு பாராட்டுறதுக்கான ஒரு சென்டென்ஸ். அடுத்த சென்டென்ஸும் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயத்தை யாராவது சொல்றாங்க, அது மேல உங்களுக்கு ஃபுல்லா நம்பிக்கை வரல, இல்ல சந்தோஷத்தினால ஐயோ உண்மையாவா அப்படின்னு கேக்குறீங்க இல்லையா? நம்ம தமிழ்ல உண்மையாவா நிஜமாவா அப்படின்னு கேட்போம். அதே மாதிரி ஹிந்தில என்ன சொல்லுவாங்க பாருங்க, சச்மே அப்படின்னு கேட்பாங்க. இது வந்து கேள்வியாவும் எடுத்துக்கலாம், ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு சென்டென்ஸாவும் எடுத்துக்கலாம். சச்மே அப்படின்னு கேட்டா உண்மையாவா அப்படின்னு கேக்குறதா அர்த்தம். உண்மையாவா அப்படின்னு கேட்கணும்னா சச்மே அப்படின்னு கேட்கலாம். நெக்ஸ்ட் ஒன், நீங்க யாருக்காவது ஏதாவது ஒரு விஷயத்த இங்கிலீஷ்ல கூட புரிய வச்சிருந்திருக்கலாம், இல்ல வேற ஏதாவது லாங்குவேஜ்ல கூட புரிய வச்சிருந்திருக்கலாம். ஆனா ஹிந்திக்காரவங்களா இருக்காங்க அப்படிங்கும்போது அங்கங்க ஒண்ணு ரெண்டு வார்த்தைகள் ஹிந்தி யூஸ் பண்ணீங்கன்னா அவங்க கூட சீக்கிரம் நம்மளால மர்ஜ் ஆயிக்க முடியும். அப்படி நீங்க ஏதாவது விஷயம் சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் புரிஞ்சதா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? புரிஞ்சதா அப்படின்னு கேட்கணும்னா சம்ஜே அப்படின்னு கேட்கலாம். சம்ஜே அப்படின்னா புரிஞ்சுதா அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் நீங்க யூஸ் பண்ண ஆரம்பிக்கலாம். சம்ஜே அப்படின்னு கேட்கலாம். இதே மாதிரி நம்ம கிட்ட யாராவது புரிஞ்சுதா அப்படின்னு கேக்குறாங்கனாலோ இல்ல சச்மே அப்படின்னு கேக்குறாங்கனாலோ ஆமாங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஆமாம் அப்படிங்கிறத மரியாதையா ஆமாங்க அப்படின்னு சொல்லணும்னா ஹாஞ்சி அப்படின்னு சொல்லலாம். ஹாஞ்சி இல்லைன்னா ஜி ஹா, இதை மாத்தி மாத்தி யூஸ் பண்ணலாம். ஹாஞ்சி அப்படின்னா ஆமாங்க, ஜி ஹா அப்படின்னாலும் ஆமாங்க தான். நீங்க இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஹாஞ்சி, ஜி ஹா. அதே மாதிரி இல்லைன்னு சொல்லணும்னா இந்த வார்த்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். நஹி. நஹி இல்லைன்னு அர்த்தம். நஹி. அடுத்த இந்த சென்டென்ஸ் வந்து முக்கியமா நார்த் சைட்ல இருக்கிறவங்களுக்காக ரொம்ப உதவியா இருக்கும். யாராவது ஏதாவது இந்த ரோட் சைட்ல விற்பாங்க இல்லையா? இப்ப பிக்சர்ல இருக்க மாதிரி பூ வாங்கிக்கோங்க, பழங்கள் வாங்கிக்கோங்க, இந்த மாதிரி வியாபாரிகள் யாராவது சொல்லும் போது இல்லைங்க வேண்டான்னு சொல்லுவோமா? இந்த வேண்டாம் இப்போதைக்கு தேவையில்லை வேண்டாம்னு சொல்றத நை சையன்னு சொல்லிடணும். நஹி சையே அப்படின்னா வேண்டாம், தேவையில்லை அப்படிங்கிறது அர்த்தம். நஹி சையே, சையனா வேண்டும்னு அர்த்தம், நை சையனா வேண்டாம்னு அர்த்தம். நை சையே வேண்டாம். இதுவே அவங்க கிட்ட போய் விலை என்னன்னு கேட்கணும்னா நிறைய விதங்கள் இருக்கு. ஒரு சிம்பிளான ஒரே ஒரு வார்த்தையில சொல்லுங்க அப்படின்னு கேட்டா கித்னா அப்படின்னு கேட்டு போயிடலாம். ஏ கித்னா ஹே, ஏ கித்னே கா ஹேன்னு எத்தனையோ விதங்கள் இருக்கு. இருந்தாலும் சிம்பிளா கேட்கணும்னா கித்னா அப்படின்னு கேட்டாலே அவங்க பதில் சொல்லுவாங்க. அடுத்தது பாருங்க, உங்ககிட்ட யாராவது அவங்க செஞ்ச தப்புக்காக சாரி சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க என்ன பதில் சொல்லுவீங்க? இங்கிலீஷா இருந்தா it's okay no problem சொல்லுவீங்க. தமிழா இருந்தா சரி பரவாயில்லைங்க விடுங்க அப்படின்னு சொல்லுவீங்க. ஹிந்தில என்ன சொல்லலாம் தெரியுமா? கோயி பாத் நஹி அப்படின்னு சொல்லலாம். கோயி பாத் நஹி அப்படின்னு சொன்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அர்த்தம். கோயி பாத் நஹி.
கோயி பாத் நஹி. பரவாயில்லனோ ஒன்னும் பிரச்சனை இல்லைனோ சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா கோயி பாத் நஹி இந்த சென்டென்ஸை யூஸ் பண்ணுங்க. அடுத்தது கடைக்கு போய் நாம ஏதாவது வாங்கணும்னு நினைக்கும் போதோ இல்ல உங்க கூட இருக்கவங்க கிட்டே ஏதாவது ஒரு பொருளை நீங்க கிடைக்குமா அப்படின்னு கேட்கணும்னா மிலேகா அப்படின்னு கேட்கலாம். கிடைக்குமா அப்படின்னு கேட்கணும்னா மிலேகா அப்படின்னு சொல்லிக்கலாம். இந்த மிலேகாக்கு முன்னாடி என்ன வார்த்தை என்ன பொருளோ அதை நீங்க சேர்த்துக்கலாம். ஒருவேளை பெண்ணு கிடைக்குமா அப்படின்னு கேட்கணும்னா பெண் மிலேகா அப்படின்னு கேட்டாலே போதும். பெண்கான வார்த்தை கலம் அப்படின்னு இருக்கு. ஆனா பொதுவா யோசிச்சு பாருங்களேன், பேனா இருக்கான்னு சொல்றதே ரொம்ப ரேர் ஆயிருச்சு. கலம் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் ரொம்ப ரேரா தான் யூஸ் பண்றாங்க. அதனால நீங்க பெண் மிலேகா அப்படின்னே கேட்டுக்கலாம். அதே மாதிரி தண்ணி கிடைக்குமா அப்படின்னு கேட்கணும்னா பானி மிலேகா அப்படின்னு கேட்கலாம். சோ கேட்கிற விதமும் இருக்கு. அந்த கேள்விக்கான டோன்ல கேளுங்க. மிலேகா அப்படின்னு அந்த கேள்விக்கான அந்த டோன் வரணும். அடுத்து இன்னொரு வார்த்தை ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணிட்டே இருப்பாங்க, அதுதான் இந்த சலேகா. சலேகாங்கிற வார்த்தையோடைய அர்த்தம் ஒத்து வரும், சரி வரும் அப்படின்னு சொல்றதுதான். நான் நிறைய எக்ஸாம்பிள் கொடுக்குறேன், நீங்க இத ரிலேட் பண்ணிக்கோங்க. உங்களை யாராவது இப்போ நாலு மணிக்கு நம்ம மீட் பண்ணலாமா அப்படின்னு கேக்குறாங்க. நாலு மணி உங்களுக்கு சரி வருமா அப்படின்னு கேட்டா ஹா சலேகா அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஹா சலேகா அப்படின்னா எஸ் எனக்கு சரி வரும் அப்படிங்கிறது அர்த்தம். இப்போ உங்களுக்கு எட்டாம் நம்பர் செருப்பு வேணும், ஆனா ஒன்பதாம் நம்பர் தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அது கூட எனக்கு ஒத்து வரும், அதுவும் எனக்கு சரி வரும் அப்படின்னு சொல்லணும்னா டீகே சலேகா அப்படின்னு நீங்க சொல்லலாம். சலேகா அப்படின்னா ஒரு விஷயம் எனக்கு ஒத்து வரும், அது சரிதான் அப்படின்னு நீங்க ஒத்துக்கும் போது இந்த சலேகாவை சொல்லலாம். சரி சரி அதுவும் எனக்கு ஒத்து வரும் அப்படிங்கிறது அர்த்தம். இது நிறைய இடங்கள்ல நீங்க யூஸ் பண்ணி பாருங்க, உங்களுக்கே இந்த வார்த்தையோடைய முக்கியத்துவம் புரியும். அடுத்த வார்த்தை பில்குல். பில்குல்ங்கிற வார்த்தை ரெண்டு அர்த்தத்தை கொடுக்கும். ஒண்ணு முற்றிலும் முழுவதும் அப்படிங்கிற அர்த்தம், இன்னொன்னு கண்டிப்பா அப்படிங்கிற அர்த்தம். இப்ப யாராவது நம்ம கிட்ட வந்து கண்டிப்பா நாளைக்கு எங்க வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா வந்துடுறோம்னு சொல்லுவோமா? கண்டிப்பா நிச்சயமா அப்படின்னு சொல்லுவோமா? அதுக்கு நீங்க பில்குல் யூஸ் பண்ணலாம். பில்குல் அப்படின்னு ஒரே வார்த்தையிலே முடிச்சிடலாம். பில்குல் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பா அப்படிங்கிறது அர்த்தம். இது இங்கிலீஷ்ல சொல்லக்கூடிய ஷோர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. சோ ஹிந்திக்காரவங்கள்ட்ட பேசும்போது நீங்க ஷோர் சொல்றதை விட பில்குல் சொல்லி பாருங்க, அவங்க கூட ஈஸியா கனெக்ட் ஆயிட முடியும். அடுத்து எல்லாருக்குமே தெரிஞ்ச அண்ட் தேவைப்படுற ரெண்டு வார்த்தைகள், ஒன்னு போலோ, இன்னொன்னு போலியே. போலோ போலியே இதோடைய அர்த்தம் பேசு அண்ட் பேசுங்க. போலோன்னு சொன்னா பேசு, போலியன்னு சொன்னா பேசுங்க. இப்ப இது மரியாதையா வருது. போலோ அப்படின்னு சொன்னா பேசு, மரியாதையா வேணும் அப்படின்னா போலியே சொல்லுங்க. இதுல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா சொல்லு சொல்லுங்க அப்படிங்கிறதுக்கும் போலோ அண்ட் போலியவை யூஸ் பண்ணிக்கலாம். பேசுங்கிறதுக்கும் சொல்லுங்கிறதுக்கும் போலோவையே சொல்லலாம். இந்த வார்த்தையை உங்களால அடிக்கடி கேட்க முடியும் அண்ட் நீங்களும் அழகா யூஸ் பண்ணலாம். அடுத்த சென்டென்ஸ் நான் சொல்ல போறது ஃபுல்லா தமிழ்லயே சொல்லி புரிய வைக்க முடியாது, அதுக்கு தான் இந்த பிக்சர். இதுல பாருங்க, இந்த பையன் நல்லா விளையாண்டு என்ஜாய் பண்றான். சோ ஒருவேளை அவன் விளையாண்டு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் நீங்க கேட்டீங்கன்னா, எப்படி இருந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஜாலியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவான் இல்லையா? ஜாலியா இருந்துச்சு, நான் சந்தோஷமா என்ஜாய் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான் இல்லையா? இத சொல்றதுக்கு ஹிந்தில ஒரு சென்டென்ஸ் இருக்கு. மசா ஆகயா. மசா ஆகயா அப்படின்னா சந்தோஷமா இருந்தது, ஜாலியா இருந்தது அப்படிங்கிறது அர்த்தம். மசா ஆகயா, மசா ஆகயா. இதை நீங்களும் யூஸ் பண்ணலாம். எங்கெல்லாம் நீங்க சந்தோஷமா இருந்தீங்களோ, ஜாலியா இருந்துச்சுன்னு சொல்றீங்களோ, அங்கெல்லாம் மசா ஆகயா அப்படிங்கிறத யூஸ் பண்ணுங்க. அடுத்த விஷயம், தெரியாதுன்னு சொல்லணும்னா உங்ககிட்ட யாராவது ஒரு பொ- விஷயம் கேக்குறாங்க, எனக்கு தெரியாதுங்கன்னு சொல்லணும். அதுக்கு என்ன சொல்லலாம்? நஹி பத்தா. நஹி பத்தா இல்ல பத்தா நஹி, ரெண்டையும் மாத்தி போட்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம் நீங்க. நஹி பத்தான்னு சொன்னாலும் பத்தா நஹி அப்படின்னு சொன்னாலும் தெரியாது. பத்தா நஹி, நஹி பத்தா. அடுத்த வார்த்தை அரே வா அப்படிங்கிறது. அரே வா அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியப்பட்டு, சே எவ்வளவு அழகா இருக்கு, இங்கிலீஷ்ல வந்து வாவ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதே மாதிரி ஒரு வார்த்தை தான் அரே வா அப்படிங்கிறது. தமிழ்ல சொல்லக்கூடிய ஆஹா இந்த மாதிரி ஒரு வார்த்தை தான் அரே வா. இந்த வார்த்தையெல்லாம் நிறைய ஹிந்தி படங்கள்ல இருந்து நேர்ல நீங்க ஹிந்திக்காரங்களோட பேசுறீங்கன்னாலும் நிறைய கேட்க முடியும். அதே மாதிரியான இன்னொரு வார்த்தை அரே யார் அப்படின்னு சொல்றது. அரே அப்படிங்கிறது ஒரு சின்ன எக்ஸ்பிரஷன் தான். இதுக்கான பொருள் அப்படின்னு டக்குன்னு நம்மளால டிரான்ஸ்லேட் பண்ணிட முடியாது. அரே அப்படின்னு சொல்றது நம்ம அட அப்படின்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு வார்த்தைன்னு வச்சுக்கோங்க. யார் அப்படிங்கிறது ஃப்ரெண்டை கூப்பிடுறதுக்கான ஒரு வார்த்தை. ஃப்ரெண்ட்லியா ஒரு ஃப்ரெண்டை கூப்பிடுறதுக்கான வார்த்தை தான் யார். அரே யார் அப்படின்னு சொன்னா அது சொல்ற விதத்துக்கு ஏத்த மாதிரி அது மாறும். அரே யார் அப்படின்னு சொல்லி சில நேரங்கள்ல உங்க ஃப்ரெண்டு நீங்க நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் செய்யலைன்னா அப்ப கூட யூஸ் பண்ணுவாங்க. சோ இந்த அரே யார் அப்படிங்கிறது நிறைய கேட்க முடியும். நீங்க எங்க யூஸ் பண்ணலாம்னு யோசிச்சீங்கன்னா நீங்களுமே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அவ்வளவு தூரம் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வார்த்தை. நெக்ஸ்ட் சென்டென்ஸ் கொஞ்சம் இருன்னு சொல்லணும்னா தொடா ருக்கோ, தொடா ருக்கோ. இதை நீங்க ஜரா ருக்கோ அப்படின்னு சொல்லலாம். தொடா ருக்கோ இல்ல ஜரா ருக்கோ அப்படின்னா கொஞ்சம் இருன்னு அர்த்தம். நெக்ஸ்ட் கேளு இல்லைன்னா கவனி. நீங்க ஒரு விஷயத்த சொல்ல சொல்ல போறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி இங்க கவனி அப்படின்னு சொல்லுவோம்ல, அதுக்கு நீங்க சுனோ அப்படின்னு சொன்னாலே போதும். சுனோ அப்படின்னு சொல்லிட்டு மித்ததெல்லாம் நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச பாஷையில கூட நீங்க பேசலாம். ஆனா ஒரு நேட்டிவ் ஹிந்தி ஸ்பீக்கர் கூட நீங்க கனெக்ட் ஆகணும்னு நினைச்சா இந்த மாதிரியான சில ஹிந்தி வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணா ரொம்ப நல்லா கனெக்ட் ஆயிடலாம். சுனோ அப்படின்னு சொன்னாலே போதும், கவனி அப்படின்னு அர்த்தமாயிரும். கவனிங்கன்னு சொல்றதுக்கு கூட இதையே தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது போதும்னு சொல்லணும்னா பஸ். போதும் பஸ். சுனோ கவனி, போதும் பஸ். அடுத்தது புரிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லணும்னா சமஜ் கயா. சமஜ் கயா புரிஞ்சிடுச்சு. சமஜ் கயா புரிஞ்சிருச்சான்னு கேட்டோம் இல்லையா, அது சம்ஜே. இப்போ புரிஞ்சிருச்சுன்னு சொல்லணும்னா சமஜ் கயா, சமஜ் கயா. இதே மாதிரி ஒரு வார்த்தை நம்ம தமிழாட்களுக்குள்ளேயும் ரொம்ப ஒரு ஃபேமஸான ஒரு வார்த்தை ஹோகயா. ஹோகயான்ற வார்த்தையோடைய அர்த்தம் ஆகிவிட்டது, முடிந்து விட்டது அப்படிங்கிறது அர்த்தம். எந்த ஒரு விஷயமும் ஆயிடுச்சுன்னு நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா ஹோகயா அப்படின்னு சொல்லுங்க. இப்போ உங்ககிட்ட ஒருத்தர் வந்து கேக்குறாங்க, இப்போ ஆபீஸ்ல ஒருத்தர் வந்து கேக்குறாங்க, வேலை ஆயிருச்சா முடிஞ்சிருச்சா அப்படின்னு கேட்டா நீங்க ஒரே வார்த்தையில பதில் சொல்லலாம், ஹோகயா அப்படின்னு சொல்லலாம். ஹோகயா அப்படின்னா முடிஞ்சிருச்சு, ஆயிருச்சுன்னு அர்த்தம். அடுத்தது இப்போ இந்த பொண்ணுடைய போன்ல பேட்டரி தீர்ந்து போயிருச்சுன்னு வச்சுக்கலாம். உங்ககிட்ட போன் இருக்கா அப்படின்னு இந்த பொண்ணு கேட்கணும். போன் இருக்கா, மொபைல் இருக்கா, கொஞ்சம் தரீங்களா அப்படின்னு அவங்க கேட்கணும்னு வச்சுக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் மொபைல் இருக்கான்னு கேட்பாங்க இல்லையா, இது அப்படி எப்படி கேட்பாங்க அவங்க? மொபைல் ஹே கியா, மொபைல் ஹே கியா. ஹே கியா அப்படின்னா இருக்கான்னு அர்த்தம். ஹே கியான்னு கேட்டா இருக்கா அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி இருக்குன்னு சொல்லணும்னா நீங்க ஹே சொல்லுங்க, அது மட்டுமே போதும். எவ்வளவு ஈஸியா இருக்கு இல்லையா? எந்த ஒரு பொருள் வேணாலும் இந்த டேஷ் இருக்கிற இடத்துல என்ன பொருள் வேணாலும் நீங்க ஃபில் பண்ணிக்கோங்க. மொபைல் இருக்கா, மொபைல் ஹே கியா, மொபைல் இருக்கு, மொபைல் ஹே. இதுவே இந்த பொண்ணு ஃபோன் கேட்காம சார்ஜர் உங்ககிட்ட கேக்குறாங்கன்னு வச்சுக்கலாம். ஏன்னா சார்ஜ் போட்டுட்டு ஃபோன் யூஸ் பண்ணிக்கலான்னு. அப்ப சார்ஜர் இருக்கான்னு எப்படி கேட்டிருப்பாங்க, நீங்க சார்ஜர் இருக்குன்னு எப்படி சொல்லியிருப்பீங்க? இதுதான் உங்களுக்கான கொஸ்டின் இன்னைக்கு. இந்த விஷயத்த எப்பவுமே மறக்காதீங்க. சார்ஜர் இருக்கா, சார்ஜர் இருக்கு, இது ரெண்டு மாதிரி சார்ஜர்ன்ற இடத்துல வேற என்ன பொருள் வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். இதோட கரெக்ட் ஆன்சரை கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. ஸோ அவ்வளோதாங்க இன்னைக்கான வீடியோ. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நம்புறேன். நிறைய வார்த்தைகள், புது புது வாக்கியங்கள் கத்துக்கிட்டு இருந்திருப்பீங்கன்னு நம்புறேன். இந்த வார்த்தைகள் மோஸ்ட்லி நான் மோஸ்ட்லி கவர் பண்ணிட்டேன். இந்த வார்த்தைகள் தெரிஞ்சாலே போதும், உங்களால ஹிந்தி பேச தெரிஞ்சவங்க மாதிரியே உங்களால சொல்லிக்க முடியும். இதை தாண்டி இன்னும் கொஞ்சம் பேட்டர்ன்ஸ், கொஞ்சம் வாக்கியங்கள் கத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஃபுல்லாவே பேச ஆரம்பிச்சிடலாம். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க, நிறைய ஹிந்தி ரிலேட்டட் வீடியோஸ் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். ஹிந்தி கத்துக்கணும், ஹிந்தில பேசணும்னு நினைக்கிற உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரா இருந்தாலும் நம்ம வீடியோஸ்லாம் அவங்க கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம டக்குனு ஹிந்தி சேனல் பத்தி தெரியப்படுத்துங்க. அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you so much for வாட்சிங்.